திருப்பரங்குன்றம் மலையிலே தர்கா மேலே இருக்கின்றது. இந்த தர்கா இருப்பதால் இந்த மலை சிக்கந்தர் மலை என்றுதான் காலங்காலமாக அழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மலையிலே தர்காவிற்கு பின்புறம் காசி விஸ்வநாதர் ஆலயமும் இருக்கின்றது. தர்காவிற்கு இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, அனைத்து மதத்தினரும் சென்று வழிபட்டு வருகின்றார்கள். அவர்களுடைய நேர்ச்சியை நிறைவேற்றுவதற்காக ஆடு கோழிகள் அங்கே கொண்டு போய் அறுத்து சமைத்து உணவு மற்றவர்களுக்கும் பரிமாறி சாப்பிட்டு வருவது கடந்த ஆண்டாண்டு காலமாக பழக்கத்திலே இருக்கின்றது, நடைமுறையிலே இருக்கின்றது.
நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடு தான் நான் கண் விழிக்கிறேன்.
நமது தமிழ்நாடு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கு. தமிழ்நாட்டில் ஆட்சி புரிவது திமுக. இது ஒரு மாநில கட்சி, இன்னும் சொல்ல போனா ஒரு பிராந்திய கட்சி. இந்த இடத்துல பிராந்தின்றது வேற அர்த்தம் இல்லை, ரீஜனல்னு அர்த்தம் என்று மாத்திரம் பல பேரும் புரிந்து கொள்கிறார்கள். குறிப்பா டெல்லிக்கு போனா பல அரசியல் தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சி உட்பட, திமுகவை ஒரு மாநில கட்சி என்கிற அடிப்படையில் தான் புரிந்து கொள்கிறார்கள். எப்படி ஆந்திராவில் தெலுங்கு தேசம் இருக்கோ, ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய கட்சி இருக்கோ, தெலுங்கானாவில் கேசிஆர் இருக்காரோ, கர்நாடகாவில் ஜனதாதளம் இருக்கோ, ஒருபடி மேலே மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி இருக்காங்களோ, நிதிஷ்குமார் இருக்காரோ, அப்படி இது ஒரு மாநில கட்சி என்று புரிந்து கொள்கிறார்கள். அந்த அடிப்படையில் இதை அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் என்ன சொல்லுகிறோம், திமுகவினுடைய ஜீன் இருக்குல்ல, ஜீன், இது வெறும் மாநில கட்சி மாத்திரம் இல்லை என்பதுதான் நமது குற்றச்சாட்டு. இன்னைக்கு தேசிய கட்சிகள் காங்கிரஸ் இருக்கு, பிஜேபி இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. பிஜேபி நேஷனல் பார்ட்டி, கம்யூனிஸ்ட் எல்லாம் நோஷனல் பார்ட்டி அப்படி ஒன்று இருப்பதாக ஐதீகம். கம்யூனிஸ்ட் கட்சின்னு ஒன்று இருக்கு இந்தியாவிலன்னு ஐதீகம், அதான் நோஷனல் பார்ட்டின்னு அர்த்தம். அது போக மற்ற கட்சிகள் எல்லாம் மாநில கட்சிகள். ஆனால் எந்த மாநில கட்சியும் இந்தியாவில் இந்த தேசத்தினுடைய ஒருமைப்பாட்டை நிபந்தனையின்றி ஏற்றுக்கொண்டிருக்கிற கட்சிகள். மம்தா பானர்ஜி நமக்கு நேர் எதிர்முனையில் நின்று பணியாற்றுகிறவர் தான், வாக்கு வங்கி அரசியல் நடத்துகிறவங்க தான், தாக்குதல் நடத்துகிற தேசியவாதிகள் மேல தாக்குதல் நடத்துறவங்க தான் மம்தா பானர்ஜி. ஆனாலும் இந்திய ஒருமைப்பாட்டை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
இந்துக்கள் மீது எந்த ஒரு வன்மமோ வெறுப்போ காழ்ப்புணர்ச்சியோ இல்லாத ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அங்கெல்லாம் அவர்கள் பழித்து பேசுவதில்லை. குறிப்பாக சனாதனத்தை ஒழிப்போம் என்று தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சர் பேசிய போது அதற்கான கண்டன குரல்கள் அவர்களது கூட்டணி கட்சியிலிருந்தே முதல்ல வந்தது. நாம கண்டிப்பது ஆச்சரியம் இல்லை, அங்கிருந்தே வந்தது. இது ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீர்கள் என்ற எதிர்ப்பு குரல்கள் அங்கே தோன்றின. திமுகவை ஒரு வித்தியாசமான வித்தியாசமான ஒரு டிஎன்ஏ, ஒரு ஜீனாக பார்க்கணும். இவர்கள் ஆரம்பத்திலிருந்தே திமுகனாலே ஒரு anti Hindu, anti Hindi, anti Sanskrit, anti north. Ultimately இவர்கள் தங்களை தகவமைத்துக் கொண்டிருப்பதே பல பேருடைய எதிர்ப்பு, ஆன்டி பிராமின். இப்படித்தான் தங்களை தகவமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மாதிரியான ஒரு மாநில கட்சி வேற எங்கும் இல்லை. தவ திரு அடிகளார் அவர்கள் எல்லாம் இங்கே பேசும்போது சொன்னார்ல, என்னென்னலாம் கோவில்களில் பிரச்சனை இருக்கு, பக்தர்களுக்கு பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் ஏன் வருகிறது என்றால் அடிப்படையில் அந்த ஜீன்ல இருக்கிற பிரச்சனை தான். அந்த கட்சியினுடைய அவர்களது சித்தாந்த போக்கில் இருக்கிற பிரச்சனை தான். அதனால தான் அவர்களால் மற்ற மதங்கள் அவர்களது பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல முடிகிறது, இந்துக்களின் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல முடியல. பாரதிய ஜனதா கட்சியை வகுப்புவாத கட்சின்னு சொல்றாங்க. நாம எல்லா மத பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்றோம், எல்லா மதங்களையும் சமமாக மதிக்கிறோம், எல்லா மதங்களையும் ஏற்று போற்றுகிறோம். வாக்கு வங்கி அரசியல் நாம் செய்வதில்லை, மத அடிப்படையில் வாக்கு வங்கிகள் உருவாக்கக்கூடாது என்று சொல்கிறோம். அப்படி சொல்லுகிற கட்சி மதவாத கட்சி. நீங்க மெஜாரிட்டேரியனிசம் பேசுறீங்கன்னு சொல்றான். ஆனால் மத அடிப்படையில் வாக்கு வங்கி உருவாக்கி அரசியல் செய்கிற இந்தியாவில் உள்ள கட்சிகள் எல்லாம் செக்குலர் பார்ட்டிஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இங்கே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் திமுகவை ஒரு மாநில கட்சியாக மாத்திரம் பார்க்காதீர்கள், இது இந்து விரோத கட்சி என்று வெளிப்படையாக பகிரங்கமாக நாம் பிரகடனம் செய்ய வேண்டிய நாள் இந்த நாள் என்பதை ஒத்துக்கொள்ளணும். இது சூரசம்ஹார மாநாடுன்னு பேர் வச்சிருக்கிறார் அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள். இந்த சூரசம்ஹாரம்ன்றது பல பேருக்கு சொல்லக்கூட தெரியாது தமிழ்நாட்டில். சூரசம்சாரம்பா, சூரசம்சாரம் சூரசம்சாரம் என்ன அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதுதானே சொல்ல முடியும். நமக்கு சம்ஹாரம் தெரியுது, சம்ஹாரம்ன்றோம். சிலருக்கு சம்சாரம் தான் தெரியுது, சம்சாரம்ங்கிறாங்க. சூரசம்சாரம், சூரசம்சாரம் இல்லைன்னே சூரசம்ஹாரம். ஞானப்பால் இல்லைன்னா யானை அப்படிம்பால, அது மாதிரி என்னதான் ஞானப்பால்னு சொன்னாலும் யானை யானைன்னு தான் சொல்ல வரும். புரியாது. முதல்ல இந்து சென்டிமெண்ட்ஸ் தெரியாது, இந்து தன்மை புரியாது. அப்படி அவங்க வளர்ந்து வரவில்லை. அதனால அந்த பிரச்சனை. அதனால தான் நாம் தமிழ்நாட்டில் என்ன சொல்றோம், இந்து பக்தி போதாதுன்னு சொல்றோம்.
கோவிலுக்கு போகிறது, தேவாரம் திருவாசகம் பாடுறது, மார்கழி மாதம் ஆண்டாள் திருப்பாவை சொல்கிறது, கந்தனுக்கு அரோகரான்றது, காவடி எடுத்து ஆடுறது, எல்லாம் செய்வோம். இதெல்லாம் செய்யணும், விடக்கூடாது. ஆனால் ப்ளஸ் இதை தாண்டி என்ன வேணும்னா ஹிந்து பக்தி வே மாத்திரம் போதாது, ஹிந்து சக்தி வேண்டும் என்கிறது தான் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு நமக்கான எழுச்சியாக இருக்கு. ஹிந்து சக்தி இல்லைன்னா என்ன ஆகும்? உலகத்தின் மிகப்பெரிய இந்து கோயில் கம்போடியாவில் அங்கோர் வாட்டில் இருக்கு. விஷ்ணு கோயில் தான். நம்ம ஊர்ல இருந்து இருந்த சோழ மன்னர்கள் கட்டிய கோவில் அது. பிரம்மாண்டமான கோயில். அந்த கோவிலை பார்ப்பதற்கே அறுபதாயிரம் ரூபா பேக்கேஜில் இங்கேருந்து ம டூரிசம் கூட்டிகிட்டு போகிறான். அந்த கோவிலை அஞ்சு நாள் அந்த கோவிலை ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி செய்து நமக்கு காண்பிக்கிறான். அறுபதாயிரம் பேக்கேஜ் போயிட்டு வர்றதுக்கு இன்னொரு நாற்பது ஒரு லட்ச ரூபா செலவழிச்சா அங்கோர் வாட்டை அங்கு அங்குலம் அங்குலமாக நீங்கள் பார்த்து விட்டு வரலாம். ஆனால் அங்கே விழாக்கள் இல்லை, பண்டிகைகள் இல்லை, உற்சவம் இல்லை, மூர்த்தி இல்லை. நீங்கள் போய் நின்று திறந்து விடுனா திறந்து விடுவாங்க, இல்லைன்னா பூட்டிட்டு போயிடுவாங்க கோயிலை. இந்த மாதிரி ஒரு ஒரு லைவ்லி ஒரு ஜீவனுள்ள ஒரு கோவிலாக நீங்கள் அங்கே பார்க்க முடியாது. ஏதோ மியூசியத்துக்குள்ளே போன ஒரு ஃபீல் தான் இருக்கும். உலகத்தின் மிகப்பெரிய ஆலயத்தை கட்டத் தெரிந்த இந்துக்களுக்கு கோவிலை கொண்டாடுகிற கூட்டமும் அங்கே இருக்க வேண்டும் என்கிற அடிப்படை அறிவில்லாத காரணத்தினால்தான் நாம் இவ்வளவு பெரிய ஆலயங்களை கட்டி கூட அந்த இடத்துல ஜீவன் இல்லாமல் இருக்கிறோம். கோவிலை கட்டி பிரச்சனை இல்லைங்க, கோவிலை கட்டுவது அர்த்தம் இல்லை, கோவிலை கொண்டாடுகிற கூட்டம் இருக்க வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியோ ஆர் எஸ் எஸ்ஓ இந்து முன்னணியோ இந்து மக்கள் கட்சியோ சொல்கிற விஷயம். கோவில் இருந்து கோவிலை கொண்டாடுகிற கூட்டம் இல்லைன்னா என்ன ஆகும்? திமுக தான் ஆட்சிக்கு வரும். அங்க ஒரு வாட்டு மாதிரி தான் இங்கேயும் நடக்கும். இப்போ அங்கொன்றும் இங்கொன்றுமா நடந்துட்டு இருப்பது மொத்தமாக நடக்கும். ஏன்? நமக்கு அந்த பிரக்கை இல்லை.
பல நீதிமன்றங்களில் வழக்குக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் லண்டன் பிரிவி கவுன்சிலில் முழு மலையும் முருகனுக்கு சொந்தமானது. ஏன்னா இது ஆறுபடை வீட்டில் முதல் படை வீடு, அதனால் இது முழுக்க முருகனுக்கு சொந்தமானதுன்னு ஏற்கனவே தீர்ப்பு இருக்கு. அதே மாதிரி இங்கே ஸ்தல விருட்சம் கள்ளத்தி மரம், அந்த மரத்தில் போய் இவங்க பிறை கொடி கட்டுறாங்க. அதாவது முஸ்லிம்கள் மிகப்பெரிய அளவில் இந்துக்களோடு மோதுறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறார்களோ என்கின்ற சந்தேகம் வருகிறது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபதுல as latest as twenty twenty இதில் அவர்களுக்கு, ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று தீர்ப்புலேயே என்ன சொல்லியிருக்காங்க, அன்னைக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ் குவா அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு. ஆனால் இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குரங்கு அப்பத்தை வீதம் போட்ட கதையாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பேண்ட் பண்ணி நேத்திக்கு மோஸ்ட் டிஸ்பிகபிள் ஆக்டு இங்கே பிரியாணி கொண்டு வந்து கோவில் போகிற படிக்கட்டில் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. எனக்கு என்ன நினைவுக்கு வருகிறதுன்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் முகமது அலி ஜின்னா முஸ்லிம்கள் தனி நேஷன், அவர்கள் ஹிந்துக்களோடு இருக்க மாட்டோம், அதனால் தனி நாடு வேணும்னு கோரிக்கை நாற்பத்தி நாலில் லாகூரில் மாநாடும் போட்டார். அப்போது பல காங்கிரஸ் தலைவர்கள், ஜவஹர்லால் நேரு போன்றவர்கள் பாகிஸ்தான் பிரித்து கொடுத்துருவோம்னு அவங்க நினைச்சாங்க. காரணம் என்ன? ஜின்னாவினுடைய மிரட்டல். முகமது அலி ஜின்னா என்ன சொன்னார்னு சொன்னால், either concede Pakistan or face civil war. அதாவது நீங்கள் பாகிஸ்தானை கொடு, இல்லை உள்நாட்டு யுத்தத்துக்கு தயாராகு அப்படின்னு முகமது அலி ஜின்னா மிரட்டினார். அப்போ காங்கிரஸ் தலைவர்கள் பாகிஸ்தான் கொடுத்துருவோம்னு முடிவு செஞ்சப்ப நம்ம சட்டமேதை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் தெளிவாக கருத்து சொல்லியிருக்கார். Conceding Pakistan will not solve this threat of civil war. இந்த உள்நாட்டு யுத்தத்தினுடைய பயமுறுத்தல் இருக்கே, இது பாகிஸ்தான் கொடுக்கறதுனால இது தீராது, இங்க அது திருப்பி தொடரும்னு. இங்க நம்ம ஸ்ரீ கந்தர் மலையில அதை சிக்கந்தர் மலைன்னு சொல்லி நேற்றுக்கு முன்தினம், அதுவும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மிக மோசமான மத வெறி நோக்கத்தோடு இங்கே வந்திருக்கார். அவரை வெறுமன வழக்கு தொடர்ந்தா போதாது, he should be arrested. ஏன்னா அவருடைய கட்சியே அப்படித்தான். நீங்கள் அந்த கட்சி அது என்ன மனிதநேய மக்கள் கட்சியா? மனிதநேயமே இல்லாத கட்சி அது. ஏனென்றால் அவர்களுடைய ரூட் எங்கே இருக்கு? அல்லும்மால இருக்கு. ஆகவே இந்த அல்லும்மா என்கின்ற பயங்கரவாத அமைப்பு ஐம்பத்தி ஒன்பது பேர் படுகொலை செய்வதற்கு காரணமான ஒரு அமைப்பு. நீங்க அதில் இருந்தீங்களா இல்லையா? இவர்கள் அதில் இருந்தவர்கள், அந்த கட்சியை சேர்ந்தவர்கள். அது அதனால நான் மாநில அரசாங்கம் எந்த எந்த விதத்திலும் லீனியன்சி காட்டாமல் இவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இன்னைக்கு டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி. ஏன்னா the threat of civil war will not stop by conceding Pakistan அப்படின்னு சொன்னது நமக்கு காட்டுகிறது. அவை இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
சார், இப்ப இஸ்லாமியர் இஸ்லாமியர்களும் அவர்களுக்கான இதுவும் இருக்கு, தொழுகைக்கான பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இஸ்லாமியர்கள் இதுல வந்து பெரிய அளவுக்கு ரோல் இருக்க மாதிரி தெரியல.
இங்க பாருங்க, அது இல்ல, அதுல என்ன சொல்லியிருக்காங்க?
அதனுடைய ஸ்டேட்டஸ் குவோ மெயின்டைன் பண்ணணும், பண்ணலை. நீங்கள் அதை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இருந்த நிலையில் அதை பராமரித்திருக்க வேண்டும், அது பண்ணலை. வேற அங்கே எந்த விதமான நீங்கள் வழிபாட்டில் புதிய மாறுதல்கள் கொண்டு வந்தெல்லாம் பண்ண முடியாதுன்னு என்ன கொழுப்பு இருந்தால் இந்த கூட்டம் ஆடு வெற்றைமாங்க அங்கே போய்? அது என்ன ஹிந்துக்களுக்கு எதிரான உள்நாட்டு யுத்தத்திற்கு அவர்கள் அறைகூவல் விட்டிருக்காங்கன்னு அர்த்தம். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் சொன்னது நடந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த நாட்டில் தேசபக்தி இருக்கின்ற அனைவரும் இதில் விழிப்புணர்வோடு இருக்கணும்.
முதல்வர் முதல்வர் இதுக்கு என்ன என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க சார்?
நான் என்ன சொல்றேன், you first arrest that fellows. அந்த மணப்பாறை எம்எல்ஏ, ராம்நாடு எம்பி, இவங்கெல்லாம் முதல் கைது பண்ணுங்க. Okay, thank you.
Thank you.
பத்திரிகை.